Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC எக்ஸாமில் கேட்ட ஒரு ரீசனிங் கேள்வி. ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். பட் அந்த கொஷினை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எந்த அளவுக்கு போடுறோமோ அந்தளவுக்கு ஆன்சர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ வாங்க கொஷினுக்குள்ளார போகலாம். பி என்பவர் கியூவை விட பெரியவர். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கியூவை விட பெரியவங்க. ஸோ இதில் இந்த ரெண்டு பேரில் பி கியூ அப்படிங்கிறதுல பெரியவங்க பி, அடுத்தது சிறியவங்க கியூ. ஓகே, நெக்ஸ்ட்டு ஆர் என்பவர் கியூவை விட பெரியவர், ஆனால் பியை விட சிறியவர். அதாவது ஆர் அப்படின்னு சொல்லி இன்னொரு பர்சன் இருக்காங்க, அவங்க கியூவை விட பெரியவங்களாகவும் பி அப்படின்ற ஒருத்தர் இருந்தாங்களா அவங்கள விட சின்னவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ இதுக்கு இடையில் வந்து பிங்கிறவங்க பெரியவங்க, ஆருங்கிறவங்க கியூவை விட பெரியவங்க பட் பியை விட சிறியவங்க அப்படின்னு ஒருத்தவங்கள போட்டுக்கலாம். அடுத்தது எஸ் என்பவர் பியை விட பெரியவர். எஸ் என்பவர் பியை விட பெரியவர், ஆனால் டியை விட சிறியவர். அதாவது எஸ் அப்படின்னு ஒருத்தவங்கள எதோட கம்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பி அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களோடையும் டிஏவோடையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்ஸுங்கிறவங்க வந்து பி அப்படிங்கிறவங்கள விட பெரியவங்களாக இருப்பாங்க, ஆனால் டி அப்படிங்கிறவங்கள விட சின்னவங்களாக இருப்பாங்க. ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ ரொம்ப பெரியவங்க அப்படின்னு பார்த்தா டி, அடுத்தது எஸ்ஸு, அடுத்தது பி ஆர் கியூ. இதில் கொஷின் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இதில் யார் மிக மிக சிறியவர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ பார்த்தாவே நமக்கு தெரியும் கியூ தான் வந்து சரியான ஆன்சர். ஸோ சிறியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா Q. Answer is option C Q. Okay, இந்த கொஷின் உங்களுக்கு புரிஞ்சதா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு ரீசனிங் கொஷின்ஸும் நம்ம சின்ன சின்ன வீடியோவாக பார்க்கலாம். Thank you.